டேய் பீட்டர், கிறிஸ்மஸ்க்கு உங்க வீட்டுக்கு வந்தது எங்க எல்லாருக்கும் நிஜமாலுமே ரொம்ப ஹாப்பியா இருந்ததுடா. நாங்க எல்லாரும் செம்மையா என்ஜாய் பண்ணோம். சரிடா பீட்டர், எங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே எங்களை தேடிட்டு இருப்பாங்கல்ல, நாங்க வீட்டுக்கு போகணும்டா. நாங்க போயிட்டு இன்னொரு நாளைக்கு வரோம் சரியா? இப்பதான் நமக்கு ஹாஃப் இயர்லி எக்ஸாம் லீவ் விட்டுட்டாங்கல்ல, நாங்க இன்னொரு நாளைக்கு வரோம்டா.
ஏய் அபி, என்னப்பா சொல்ற? இங்க பாரேன், இப்பதான் கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேஷன் பண்ணிருக்கோம். இன்னும் கேக் வெட்டுவாங்க. அதுக்கப்புறம் உனக்கு ஒண்ணு தெரியுமா? Santa கிளாஸ் இல்ல கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்து தருவாரு அபி. நீ எங்க வீட்டுல இருந்தேன்னா உனக்கு கூட கிஃப்ட் கிடைக்கும். நீயும் இரு, எல்லாரும் இருங்களேன். நாளைக்கு போலாம்ல, ஏன் அவசரமா போறீங்க?
என்னது நாளைக்கா? ஏ அவ்வளவுதான், எங்க அம்மாலாம் திட்டு, இப்பயே போய் ஆகணும். நீ என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிற? அதெல்லாம் முடியாது பீட்டரே, நாங்க கிளம்புறோம். ஜனனி என்ன இப்படி சொல்றாவ? இங்க பாரு, உனக்கு தெரியாதா? இன்னைக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வருவாரு, Santa கிளாஸ் அவர் பேரு. அவர் வந்தா மூட்டை நிறைய எவ்வளவு gift அள்ளிட்டு வருவாரு தெரியுமா? எங்களுக்கெல்லாம் வருஷம் வருஷம் gift கொண்டு வந்து தருவாரு. நீ இங்க பாரு, நம்ம ட்ரீ எல்லாம் நல்லா சூப்பரா டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கோமா. இது வந்து பார்த்தாருன்னா அவருக்கு செம்மையா ஹாப்பி ஆயிரும். உடனே அவர் என்ன செய்வாரு, நமக்கு நிறைய gift அப்படியே அள்ளி அள்ளி தந்துட்டு போவாரு. உனக்கு நீ வீட்டுக்கு போனீங்கன்னா ஒண்ணுமே கிடைக்காது. நீ எங்க வீட்டுல இருந்தேனாலும் உனக்கு gift கிடைக்கும். எங்க வீட்டுல இருக்கியா? பெரிய கிஃப்டா? வாட், என்ன சொல்ற நீ? Santa Claus gift கொடுப்பாங்களா? ஓகே, அப்பனா நான் இங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறேன். அதெல்லாம் முடியாது முடியாது. உங்க அம்மா கூட ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. எங்க அம்மா இல்ல விளக்கு மாத்து கட்டி எடுத்து நீ துரத்தி துரத்தி அடிப்பாங்களே. நானெல்லாம் போய் ஆகணும்ப்பா வீட்டுக்கு. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் அக்கா. இங்க பாருங்க, இப்பதான் உங்க அம்மையை எல்லாருக்கும் நான் ஃபோன் பண்ணி பேசினேன். உங்க அம்மைய சொன்னாவ, நீங்க பிள்ளைகள பத்திரமா மட்டும் பாத்துக்கிறீங்க, வெளியே விடாதீங்க அப்படின்னு சொல்லி. அதோட நான் சொல்லிட்டேன், கிறிஸ்மஸ்க்கு எங்க வீட்டுல பிள்ளைகள் எல்லாரும் இருந்தா எங்களுக்கு நல்ல ஹாப்பியா இருக்கு, அதனால அவைய எல்லாம் எங்க வீட்லயே இருக்கட்டும்னு சொல்லவும் அவையெல்லாம் சரின்னு சொல்லிட்டாவ பிள்ளைகளா. அதனால உங்களுக்கு இந்த கிறிஸ்மஸ் நம்ம வீட்டுலதான். அதனால நீங்க இன்னைக்கு நைட்டுக்கு வீட்டுக்கெல்லாம் போவேணா, லேட் ஆகி போயிடுச்சு, இருட்டிடுச்சு சரியா? அதான் பாய் விரிக்கிறேன், நீங்க எல்லாரும் சாப்பிட்டு எல்லாம் வந்து எல்லாரும் பாயில வந்து படுங்க மக்கா. அப்ப நம்ம மினி சொன்ன மாதிரி Santa Claus வந்து நைட்டுக்கு உங்க எல்லாருக்கும் gift கொடுப்பாங்க சரியா? ஒவ்வொருத்தருக்கும் gift பிரிச்சு பார்க்கணும்னு ஆசையா இருக்கும்ல. சரி சரி, நீங்க எல்லாம் நல்லா சாப்பிட்டு எழுவோம். அங்கிள் உங்க எல்லாருக்கும் நல்லா பரோட்டா சால்னா வாங்கி தந்தால நல்லா சாப்பிட்டு இல்ல, சாப்பிட்டது போதும், நல்லா பேசவும் செஞ்சாச்சு. ரொம்ப நேரம் ஆகி போச்சு, விடிஞ்சு. அப்புறம் நம்ம இன்னும் நிறைய செலிப்ரேட் பண்ணணும். நீங்க உழுது தூங்குங்க சரியா? எங்க அம்மா தான் அம்மா தான். எங்க பத்தியெல்லாம் எங்க அம்மா உங்க எல்லாருக்கும் எல்லாத்தையும் நல்லா கிளியர் பண்ணி விட்டாங்க. எங்க அம்மா உங்க மம்மிக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பேசி பர்மிஷன் வாங்கியாச்சு. வாங்க வாங்க பிங்கி அக்கா, வாங்க வந்து படுத்துக்கலாம். எங்க மம்மிக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சுன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நோ ப்ராப்ளம். நானும் இங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறேன். எங்க அம்மாவுக்கு சொல்லிட்டாங்களா? அப்பனா ஜாலி ஜாலி. ஐயா ஜாலி, இன்னைக்கு நல்லா பீட்டர் வீட்டுல செம்மையா என்ஜாய் பண்ண போறோமே.
ஆ டேய் தர்ஷன், வாடா, நீயும் நானும் இந்த சோஃபால படுத்துக்கலாம். நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும், பொசு பொசுன்னு.
சரிடா பீட்டர். டேய் பீட்டர், உங்க வீட்ல இன்னைக்கு நைட்டு ஸ்டே பண்றது செம ஜாலியா இருக்குது. எங்க பார்பி அம்மாக்கும் ஆன்ட்டி சொல்லிட்டாங்களேட்டிங்குது. செம ஹாப்பியா இருக்குது. ஜாலி ஜாலி. பரோட்டா சால்னா அதை விட செம்ம டேஸ்டா இருந்துச்சுடா. அபி, நீயும் போய் படுத்துக்கோ.
ஆ சரிடா தர்ஷன். ஏய் எல்லாரும் படுங்க, கண்ணை மூடிக்கிட்டு சும்மா நொசு நொசுன்னு பேசிட்டு இருக்காம. பிள்ளைகளா படுத்துட்டீங்களா எல்லாரும்? சரி சரி சரி, இருங்க, இந்த போர்வை கொண்டுட்டு வந்திருக்கேன், அப்படியே நான் போத்தி விட்டுறேன். கண்ணை மூடிட்டு தூங்கணும் சரியா? சும்மா நொச்சு நொச்சுன்னு பேசிட்டு இருக்க கூடாது. இன்னும் காலையில கேக் எல்லாம் வெட்டணும், Santa கிளாஸ் வந்து கிஃப்ட் எல்லாம் தருவாரு, இதெல்லாம் ஓபன் பண்ணணும். அதனால எல்லாரும் கண்ணை மூடிட்டு நல்லா விழுந்து தூங்கிருங்களோ, பேசக்கூடாது சரியா? ஆண்டி நான் அந்த ரூம்ல தான் படுத்து கிடக்குறேன், ஏதாச்சும் வேணும்னா என்னை எழுப்புங்க சரியா? சரிங்க ஆண்டி, நீங்க போங்க. நான் Santa கிளாஸ் நேர்ல இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. மினி, நீ Santa கிளாஸ் பார்த்துருக்கிறியா? அவங்க எப்படி இருப்பாங்க நேர்ல வந்தாங்கன்னா? அதுவும் இல்லாம நீ சொன்ன மாதிரி அவங்க நிஜமாலுமே நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்களா? என்ன பிங்கி அக்கா நீங்க இப்படி கேக்குறீங்க? நிச்சயமா சொல்ற, சத்தியமா அவிய வந்தாங்கன்னா அவ்வளவு கிஃப்ட் வச்சுட்டு போவாங்க தெரியுமா? எங்களுக்கெல்லாம் வருஷம் வருஷம் கொண்டு வந்து தருவாங்களே. ஐ, அப்பனா எங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்க மாட்டேங்குது. ஐ ஜாலி ஜாலி, எனக்கு என்ன கிஃப்ட் கிடைக்க போகுதுன்னு தெரியலையே. ஏன் அபி, நம்ம எல்லாருக்கும் இந்த தடவை கிறிஸ்துமஸ்க்கு செம்மையா கிஃப்ட் கிடைக்க போகுது. கிடைச்சா சந்தோஷமா தான் இருக்கும். சரி சரி, ஆன்ட்டி சொன்னாங்கல்ல, எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. எல்லாருக்கும் போர்வை நல்லா போத்தி விட்டுட்டேன், எல்லாரும் தூங்குங்க சரியா?
Jingle bell, jingle bell, jingle all the way. No, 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 no. ஏய் குழந்தைங்களா, ஆஹா இங்க நிறைய குழந்தைங்க இருக்கிறாங்களே. இவங்க எல்லாரும் நமக்காக தான் வெயிட் பண்ணிட்டு தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த குழந்தைங்க இந்த கிறிஸ்மஸ்க்கு வீட்டை எவ்வளோ அழகா டெக்கரேட் பண்ணிருக்கிறாங்க. இவங்களோட டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். வாவ், கிறிஸ்மஸ் ட்ரீக்கு செமையா டெக்கரேட் பண்ணிருக்கிறாங்க. இந்த லைட் டெக்கரேஷன் கூட அருமையா இருக்குது. எல்லாமே நல்லா பண்ணிருக்காங்களே. இந்த குழந்தைங்க நம்ம gift கொண்டு வருவோம்னு எல்லாரும் கண்டிப்பா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் நம்ம கண்டிப்பா ஒரு ஒரு gift வச்சுட்டு தான் போகணும். ஓகே குழந்தைங்களா, நீங்க காலையில கண்ணு முழிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கும். Happy Christmas, merry Christmas. Jingle bell, jingle bell, jingle all the way. No, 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 no. Happy Christmas, Merry Christmas, Happy Christmas and Happy New Year. Happy Christmas குழந்தைங்களா, Happy Christmas, enjoy your day.
என்ன விடிஞ்சிருச்சு, மணி எத்தனைன்னு தெரியலையே. Santa Claus வந்தாரான்னு தெரியல, சீக்கிரமா போய் பாப்போம். மணி என்ன? இந்த பூந்தொட்டி வேற நேரம் இந்த பக்கம். மணி 6 ஆயிடுச்சு. அப்புறம் Santa கிளாஸ் கண்டிப்பா நைட் வந்திருப்பாரு. எங்க கிஃப்ட் வச்சுட்டு போனாவன்னு தெரியலையே, எங்க காணோம்? ஒரே எங்கிட்ட வச்சிருப்பாவளோ, எங்க கிச்சன்ல வச்சிருப்பாவளோ, எங்கேயாவது ஒளிச்சு வச்சுட்டு போவாவ. இந்த Santa கிளாஸ் கிஃப்ட கையில கொடுக்கவே மாட்டாவ.
Gift வரவே இல்ல. அம்மே, Santa Claus தாத்தா வரவே இல்ல. கிறிஸ்மஸ்க்கு gift தரல.
ஐயையோ, எட்டி மினி, காலையிலேயே ஆரன் வாயை ஓபன் பண்ணிட்டாடி இவ. ஏட்டி, எதுக்குட்டி இப்படி அழுதுகிட்டு இருக்கா? அவ என் ஃப்ரெண்டு எல்லாம் தூங்கிட்டு இருக்கால்ல, சும்மாவே இருக்க மாட்டியோ?
கிறிஸ்மஸ் தாத்தா வரவே இல்ல.
எதுக்குட்டி இப்படி அழுவ?
Santa Claus வரவே இல்ல.
வாயை மூடுடி, ஆரன் வாயை வேற ஓபன் பண்ணிடுவா.
இல்ல பீட்டர், இன்னைக்கு Santa Claus நம்மள நல்லா ஏமாத்தி விட்டாரு. உன் ஃப்ரெண்ட் மார்களுக்கெல்லாம் gift கொடுப்பாருன்னு நினைச்சேன். இங்க பாரு, அவர் வரவே இல்ல, கிஃப்ட்டும் தரவே இல்ல. நான் நல்லா ஏமாந்து போயிட்டேன். Gift வேணும், எனக்கு gift வேணும். ஏல மக்கா, காலையில எந்திரிச்சு உட்காந்து ஏம்ல அப்படி அழுதுட்டு இருக்கேளுவோ? எல்லாரும் செத்த வீட்டு வாசலுக்கு செத்த வந்து பாருங்க, வாங்கலே வாங்க.
ஏட்டி மினி, அம்மா கூப்பிடுறாவ, என்னன்னு தெரியலையே. ஏ பிங்கி, ஜனனி, அபி எல்லாரும் எந்திரிச்சு சீக்கிரமா வீட்டு வாசலுக்கு வாங்க, என்னன்னு தெரியலையே.
இல்ல பீட்ரு, ஜனனி இங்க பாத்தியா? நான் சொன்னேன்ல Santa Claus தாத்தா வருவாங்க, எப்படி வந்திருக்காவ பத்தியெல்லாம்? நல்லா ஜாலியா இருக்கும் இவங்க வந்தாவன்னா. நான் சொன்னேன்ல Santa Claus தாத்தா நீங்க முத்த கொடுத்தா gift கொடுப்பீங்கன்னு. Santa Claus தாத்தா, நீங்க எங்களுக்கு gift எல்லாம் கொண்டு வரலையா?
என்ன குழந்தைங்களா இப்படி கேட்டுட்டீங்க? உங்களுக்கு நேர்ல gift கொடுத்துட்டு போகணும்னு தான் நாங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஸ்ட்ரீட்ல எல்லார் வீட்டுக்கும் gift கொடுத்தாச்சு. உங்க வீட்டுக்கு நேர்ல கையில கொடுக்கணும்னு தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இங்க இவ்வளோ பேர் இருக்கீங்களா, உங்க எல்லாருக்குமே நாங்க gift வாங்கிட்டு வந்திருக்கோம். எல்லாருக்கும் ஒன்னொன்னா கொடுத்துடலாமா? இது நம்ம பீட்டருக்கு Christmas. Happy Christmas Peter. Thank you Santa Claus, thank you. எனக்கு gift கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. அப்புறம் இந்த gift நம்ம தர்ஷனுக்கு. தர்ஷன் கண்ணா, இந்த உனக்கு கிறிஸ்மஸ் gift. Happy Christmas. இது நம்மளோட ஸ்டெல்லா மேரிக்கு. ஸ்டெல்லா மேரி, உங்களுக்கு ஹாப்பி கிறிஸ்மஸ். அடுத்து யாருக்கு gift கொண்டு வந்திருக்கோம்? இது இந்த ஜனனி பொண்ணுக்கு. ஜனனி பொண்ணு, உனக்கு இந்த gift. Okay.
Thank you Christmas தாத்தா. ஐ ஏ மினி, நிஜமாவே சொன்ன மாதிரி எனக்கு கூட gift கொடுத்துருக்காங்க.
இது நம்மளோட மினி பாப்பாக்கு. மினி குட்டி, உனக்கு இந்த என்னோட கிறிஸ்மஸ் gift. Happy Christmas. அப்புறம் இது யாருக்குன்னா, இது அந்த பிங்கி பொண்ணுக்கு. பிங்கி பொண்ணு, உனக்கு இந்தா கிறிஸ்மஸ் gift. Okay. இது அபிக்கு. அபி, இந்த gift உனக்கு, சரியா? அடுத்து நம்ம ஹீரோ சார், அவங்களுக்கு இந்த gift. நம்ம மினியோட டேடி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் இந்த gift. உங்க எல்லாருக்கும் நாங்க gift கொடுத்துட்டோம் பசங்களா. நல்லா இந்த கிறிஸ்மஸை என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காம எங்க சேனலை லைக் பண்ணி எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கு இன்னமும் ஹாப்பியா இருக்கும். பார்க்கலாம் இந்த வீடியோக்கு எவ்வளவு லைக்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு.
லைக்ஸ் மட்டும் இல்ல, கண்டிப்பா இந்த வீடியோக்கு நிறைய சப்ஸ்கிரிப்ஷனும் வரும். புதுசா பாக்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்கல்ல நம்ம சேனலை. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எல்லாரும் எங்களுக்கு வந்திருக்கிற கிறிஸ்மஸ் கிஃப்ட்டை ஒண்ணுன்னா உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுறோம். எல்லாமே புது புது பொருள் தான், சூப்பரா இருக்கும். எல்லாரும் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஏல பீட்ரு, என்னல மக்கா இம்மா பெரிய gift கொடுத்து வச்சிருக்காரு Santa Claus. எனக்கெல்லாம் கிஃப்டா? சின்ன பிள்ளைகளுக்கு தானே கொடுப்பாவ. சரி சரி, நம்மளுக்கு வந்தது ஏன் வேணான்னு சொல்லுவோம். என்னடி இருக்கு, ஓபன் தான் பண்ணி பார்ப்போம். நல்லா பெருசா இருக்கு மக்கா, என்னடி தெரியலையே.
என்னது இது? என்னது பாப்போம். மாட்டி ராயல் என்ஃபீல்டு புல்லட், இம்மா பெரிய புல்லட் எனக்கா? Santa கிளாஸ் தாத்தா ரொம்ப சந்தோஷம் எனக்கு நீங்க இந்த புல்லட் கொடுத்தது. ஏடி அது ஸ்டெல்லா, நான் லாஸ்ட் டைம் ஆண்டனி அண்ணனோட அந்த பக்கத்துல இருக்கிற பைக் ஷோரூமுக்கு போனேன். அப்ப இதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். 10 லட்ச ரூபா சொன்னாவ. 10 லட்ச ரூபாய்க்குலாம் நமக்கு இதை வாங்க முடியுமா? அதை நான் வாங்கவே இல்லை. கடைசியில வந்து நான் பார்த்துட்டு பேசாம வந்துட்டேன். அது கிறிஸ்துமஸ் தாத்தாக்கு எப்படி தெரிஞ்சிருச்சு போல, எனக்கா இந்த சூப்பரான புல்லட்டை கொண்டு வந்து தந்திருக்காவ பாரு. சூப்பரா இருக்குதுல, நிஜமாலுமே எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப thanks Christmas தாத்தா.
டாடி டாடி, இந்த gift செம்மையா இருக்கு டாடி. இனிமே இந்த வண்டியில நம்ம எல்லாரும் செம்மையா சேர்ந்து ஜாலியா வெளிய போயிட்டு வரலாம். டாடி டாடி, நானே கிறிஸ்மஸ் தாத்தா எனக்கு கொடுத்த gift உங்க எல்லாருக்கும் ஓபன் பண்ணி காட்டுறேன். எனக்கு இந்த ரெட் கலர் பேக் தான் கொடுத்தாங்க. இதுல என்ன இருக்குன்னு தெரியலையே. ஒருவேளை நானும் வாங்கணும்னு நினைச்சு வாங்க முடியாத கிஃப்டா இருக்குமோ, என்னவா இருக்கும்? ஓபன் பண்ணி பாப்போம். என்ன என்ன ஐட்டங்களோ இந்த பையக்குள்ள இருக்கு தெரியலையே. ஐயோ, என் வாய் வேற வளருதே. சரி சரி, சீக்கிரம் ஓபன் பண்ணுவோம். என்ன இருக்கு உள்ள கை? ஐயோ, அவசரத்துக்கு வேற இது பிரிக்க வராது. ஐ ஐ அம்மே, லாஸ்ட் டைம் நான் இந்த சூப்பர் மார்க்கெட்ல இந்த ட்ராலி வச்ச அந்த இதை வாங்கி கேட்டேன், நீ வாங்கியே தரல. இங்க பாரு, கிறிஸ்மஸ் தாத்தாக்கு கரெக்டா தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவங்க கொண்டு வந்து தந்திருக்காங்க. ஏட்டி மீனி, இது மாதிரி உன்கிட்ட நிறைய இருக்குதுடி. பரவாயில்ல, ஆனா இந்த கலர்ல இல்ல. இங்க பாரு, இந்த மாதிரி கருப்பு திராட்சை வச்சு அது கொடுக்கவே இல்ல. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிக்கிறேன். அது Santa கிளாஸ் தாத்தா தந்ததுனாலே கிடைச்சிச்சு. இந்த மாதிரி ட்ராலி வச்சு விளையாடணும் ரொம்ப ரொம்ப ஆசை. ஏட்டி, உன்கிட்ட ஏற்கனவே ஒரு பிங்க் கலர் ட்ராலி இருக்குல்ல? ஏமா அது பிங்க் கலர்மா, ரெட் கலர்ல இல்ல இல்ல, அதான் ரெட் கலர் ஒண்ணு கிடைச்சிருக்கு பாரு. அப்புறம் சாப்பிங் போர்டு, நிறைய ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் நிறைய கிடைச்சிருக்கு. ஜாலி. ஐயா, அந்த கிறிஸ்மஸ் கிஃப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. சரி சரி, கிறிஸ்மஸ் தாத்தா எனக்கு என்ன தந்தாவன்னு பாப்போம். எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது ஓபன் பண்ணி பாக்குறதுக்கு. இதுல என்ன வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. ஒருவேளை நானும் ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்ச பொருளா இருக்குமோ, என்னவா இருக்கும்? மாட்டி, இங்க பாரு, இங்க பாரு மக்கா, எனக்கு என்ன தந்திருக்காவண்டே. ஃப்ரிட்ஜ்ல ஃப்ரிட்ஜ் மாட்டி, இது எம்மா பெரிய ஃப்ரிட்ஜ், இது சரியான காஸ்ட்லில. இந்த ஐஸ் வச்சு வர ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு ரொம்ப நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கீழே தான் ஃப்ரீசரு, அந்த மீன் கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து இதுல போட்டுக்கலாம். அப்புறம் இதுல வந்து நிறைய சாமான் உள்ள வச்சிருக்காவளே. இங்க பாருங்களேன் மக்கா, பெப்சி பாட்டில் ஒன்று வச்சிருக்காவ, அப்புறம் வந்து ஒரு 7 அப் பாட்டில் ஒன்று வச்சிருக்காவ. இன்னும் உள்ளக்க நிறைய இருக்குது. இது என்னது, சால்ட் பட்டரா? அட இதுவும் நல்லா தான் இருக்குது. பட்டர் பிரெட்ல வச்சு திம்போமே அந்த பட்டரு. இது நான் வச்சு உங்களுக்கு நல்லா சாண்ட்விச் எல்லாம் பண்ணி தரேன். அப்புறம் இதுல ஏதோ மில்க் டப்பா இருக்குது, இன்னொரு ஃப்ரூட் ஜூஸ் டப்பா ஒன்று கிடக்குது. நிறைய வச்சிருக்காவளே இவிய. பரவாயில்ல பரவாயில்ல, கிறிஸ்மஸ் தான் எனக்கு நீங்க தந்தது ரொம்ப பிடிச்சிருக்குது. ஒரு பால் பாட்டில் கூட வச்சிருக்காங்க. இது என்ன? ஐ, ஐஸ் கியூப் வைக்கிறது. இல்ல, இது ரொம்ப நாள் தேடிக்கிட்டு இருந்தோம்ல, குட்டி சைஸ்ல நல்ல நம்மளுக்கு ஏத்த மாதிரி கிடைச்சிருக்குது. நல்லா சூப்பரா இருக்குது. எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த தடவை கிறிஸ்மஸ் gift தான் செம்ம என்ஜாய்மெண்ட், சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி ஒரு gift கிடைச்சதே இல்ல.
அம்மே, இன்னைக்கு என்ன எனக்கு என்ன வந்திருக்குன்னு தெரியல அம்மே. நான் ஓபன் பண்ணி பாக்குறேன். எனக்கு என்ன வந்திருக்குன்னு தெரியலையே. உங்க எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தந்திருக்காவ. எனக்கு என்ன தந்திருக்காவ? என்னது இது? என்ன? யானை ஸ்கூட்டரா? இதுதான் ரொம்ப நாள் தேடிக்கிட்டு இருந்தேன். ஏன்டா இதுதான் நான் ஸ்கூலுக்கு போகணும். இது நல்ல பெரிய ஸ்கூட்டரா இருக்கு. இந்த யானை கூட நம்ம கழட்டி வச்சிடலாம். இதுல ஏறி உட்காந்துக்கிட்டோம்னா அந்த பெட்டிக்குள்ள நம்ம பேக் எல்லாம் வச்சுக்கிட்டு சூப்பரா ஸ்கூலுக்கு ஜொயிங் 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 டுர்ர். ஏ அப்படின்னு ஓட்டலாம், செமையா இருக்குமே. ஐ, எனக்கு இந்த ஸ்கூட்டர் ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசை, எனக்கு இந்த ஸ்கூட்டர் கிடைச்சிருச்சு. அம்மா இங்க பாருமா, கிறிஸ்மஸ் தாத்தா நம்ம நினைச்சதெல்லாம் நம்மளுக்கு வாங்கி கொடுக்குறாருமா.
Oh my God, இந்த கிறிஸ்மஸ் தாத்தா எனக்கு ஒரு எல்லோ கலர் பேக் கொடுத்துருக்காங்க. இதுல என்ன வந்திருக்குன்னு தெரியல. எனிவே கொஞ்சம் நம்ம இதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். இதுல என்ன கொடுத்துருக்காங்க? Oh my God, my favourite unicorn. யூனிகார்ன்ல ஒரு பெரிய டாய் கொடுத்துருக்காங்க. இது செம்மையா இருக்கு. இந்த யூனிகார்ன் மேல நம்ம சவாரி கூட போலாம் போலயே. ஓகே, நான் ட்ரை பண்ணி பார்க்கறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுன்னு. ஹேய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, யூனிகார்ன் சவாரி. என்கிட்ட தான் யூனிகார்ன் இருக்கு. செம்மையா இருக்குது இந்த டாய், சூப்பரா இருக்கு. யூனிகார்ன்ல நான் அப்படியே ஃப்ளை பண்ணிட்டு போப் போறேன்.
என்ன அந்த பிள்ளை அப்படியே போயிருச்சு. சரி, நமக்கு என்ன தந்திருக்காங்கன்னு பார்ப்போம். என்ன தந்திருக்காங்கன்னு தெரியலையே. பெரிய பாக்ஸா இருக்குது. சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போம் என்ன இருக்குது. கியர் சைக்கிளா? டேய் தர்ஷன், ஏன்டா அழுகுற? இல்ல, இந்த மாதிரி கியர் சைக்கிள் எங்க அம்மா கிட்ட நான் எவ்வளவு நாள் வாங்கி கேட்டேன் தெரியுமா? எங்க அம்மா வாங்கியே தரல. உங்க வீட்டுக்கு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கு வந்த கிறிஸ்மஸ் தாத்தா எனக்காக இந்த கியர் சைக்கிள் கொடுத்துருக்கிறாரு. இதை பார்த்த உடனே எனக்கு அழுகழுகையா வந்துருச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பரா இருக்கும். இந்த கியர் வண்டி ஓட்டுறதுக்கு செமையா ஸ்டைல் பண்ணலாம் தெரியுமா?
சரி சரி, அதுக்கே அழுகுற, ஹாப்பியா இரு.
சரி, நான் ஹாப்பியா தான் இருக்கிறேன். சூப்பரா இருக்கு. இந்த சைக்கிள்ல தான் இனிமே ஸ்கூலுக்கு போவேன். ஏ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ஓட்டி காட்டுறேன் பாருங்க. ஏ ஒரு வீல தூக்கிட்டு ஓட்டட்டுமா? ஏ இங்க பாருங்க எப்படி சூப்பரா ஓட்டுறேன். எனக்கு இந்த சைக்கிள் நிஜமாலுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you Christmas தாத்தா.
எனக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. எல்லாருக்கும் கொடுத்ததை விட எனக்கு தான் பெரிய கிஃப்டா இருக்குது. என்னவா இருக்கும் உள்ள? ஐயோ என்னன்னு தெரியலையே. என்னது இது? வாவ், ஓ my God, என்ன இவ்வளோ பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. இதுல பெரிய டால் கூட இருக்குதே, அதுவும் ஒரு பெரிய சைக்கிள் கூட இருக்கு. சரி சரி, சீக்கிரமா உள்ள இன்னும் என்னென்ன இருக்குன்னு ஓபன் பண்ணி பார்க்கலாம். என்னென்ன இருக்குது? ஹாட் பலூன் கூட கொடுத்துருக்காங்க. செம்ம ஜாலியா இருக்க மாட்டேங்குது. ஏ அபி, என்னடி உனக்கு தாண்டி பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குடி அபி. ஆமா ஆமா, நான் கூட இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ பெரிய கிஃப்ட் கொடுப்பாங்கன்னு. சரி இங்க பாருங்க, நல்ல ஒரு ஹாட் பலூன் கூட கொடுத்துருக்காங்க. செமையா இருக்குல்ல. இதை கையில வச்சுக்கலாம், எல்லா செலிப்ரேஷன்ஸ்க்கும் சூப்பரா இருக்கும். ஸ்கூல் ஃபர்ஸ்ட் டே போறப்ப நம்ம இதை கையில எடுத்துட்டு போகலாம், செம்மையா இருக்கும். வேற என்ன கொடுத்துருக்காங்க? இந்த சைடு ஏதோ ஒயிட் கலர்ல ஒரு ஃபர் பேண்ட் கூட கொடுத்துருக்காங்க. ஐ, இந்த பேண்ட் சூப்பரா இருக்குதே. எனக்கு இந்த பேண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா ஜான்வரி மந்த் நமக்கு ரிபப்ளிக் டே வரும்ல, அதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது பெருசா ஒரு டால் கூட கொடுத்துருக்காங்க, அது கூட ஒரு சைக்கிளும் கொடுத்துருக்காங்க. இந்த டால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபேஸ் கூட நல்லா டிஃபரெண்டா இருக்கு. இந்த டாலை நம்ம சேனல்ல என்ன கேரக்டருக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சப்போஸ் கமெண்ட் ஆஃப் ஆயிருக்கு அப்படின்னா கம்யூனிட்டி பேஜ்ல போஸ்ட் பண்றோம், அதுல கூட சொல்லலாம். இது சூப்பரான ஒரு கிஃப்டா இருக்குது. என்ன சைக்கிள், பிங்க் கலர். டே தர்ஷன், உனக்கு கியர் சைக்கிள், எனக்கு கேர்ள் சைக்கிள் தான். இங்க பாருடா எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இந்த திங்ஸ் எல்லாமே. Thank you Christmas தாத்தா, thank you so much. இந்த மாதிரி கிஃப்ட் எனக்கு யாருமே கொடுத்ததில்ல. சரி, நானும் எனக்கு என்ன வந்திருக்குன்னு ஓபன் பண்ணி பாக்குறேன். எனக்கு இருக்கிறது கிஃப்டா இருக்குது. என்னது இது? வாட்டர் டிஸ்பென்சரா? இது எங்க அம்மா எங்க வீட்டுக்கு வாங்கணும்னு சொன்னாங்களா, நான் வாங்கி தரமான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு ஏத்த மாதிரி gift கொடுத்துட்டாங்களே. அதுவும் தவக்கல மூஞ்சி சூப்பரா இருக்குதே. இதை கழட்டிட்டு இதுல தண்ணி ஊத்திட்டு இப்படி வச்சுட்டு மூடி வச்சிடணும். அப்புறம் கீழே இருக்கிறத பிரஸ் பண்ணோம்னா இந்த ஜொக்குல தண்ணி வந்துட்டு எடுத்து குடிச்சிட்டு வச்சிட வேண்டியதான். எனக்கு இந்த gift ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை நான் அப்படியே எங்க அம்மாக்கு gift பண்ணிடுவேன்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு வந்திருக்கிற கிறிஸ்மஸ் gift இதுதான். இது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்க வீடியோக்கு லைக் பண்ணுங்க. டாடா பாய்.